எம்ஜிஆரின் இலகிய மனதில் ஒழுகிய ரத்தத்தை உறிஞ்சி ஊரை ஏமாற்றுகிற அரசியல் அட்டை ஜெயலலிதா. எம்ஜிஆரின் மதுவிலக்கு கொள்கையை ஜெயலலிதா கடைபிடித்தாரா? விஜயா மல்லையாவோடு தொடர்பு வைத்திருக்கிற ஜெயலலிதா மதுவிலக்கை எப்படி அமல்படுத்த முடியும்? 1969ஆம் ஆண்டு இறுதியில் சென்னை SIET கல்லூரி விழாவில் ஜெயலலிதா கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியுமா? SIET கல்லூரி மாணவிகள் சிலர் ஜெயலலிதாவை பார்த்து, நீங்கள் குடிப்பீர்களா என்று கேட்டார்கள். குடிப்பது ஒன்றும் கொலை குற்றம் அல்ல. நினைவு இழக்கும் அளவிற்கும் நிதானம் தவறுகிற அளவிற்கும் குடிப்பதுதான் தவறு. சாதாரண கொக்கோ கோலாவில் ஆஸ்ப்ரோ மாத்திரைகளை கலந்து குடித்தாலே கிக்கு உண்டாகிறது. நான் கிக்கிற்காக இதை குடிக்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தார் ஜெயலலிதா. இந்த நிகழ்ச்சிக்கு பின் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மத்தியில் கொக்கோ கோலாவில் ஆஸ்பிரின் ஆஸ்ப்ரோ கலந்து குடிக்கிற பழக்கம் பரவியது. பல மாணவர்கள் போதைக்கு அடிமையானார்கள். ஆனால் இந்த நாளிலேயே வெளிநாட்டு மது வகைகளுக்கு ஜெயலலிதா முற்ற முழுக்க அடிமையாகி இருந்தார். இவர்தான் மதுவால் உண்டாகிற தீமை குறித்து மான வெட்கமில்லாமல் பேசுகிறார். மதுவையே அறிந்திராத ஒரு தலைமுறையையே கள்ளுக்கடை சாராயக்கடை திறந்து கருணாநிதி பாழ்படுத்திவிட்டார் என்று ஜெயலலிதா பல தடவை அங்கலாய்த்திருக்கிறார். எப்போதும் போதையில் இருக்கிற ஜெயலலிதாவிற்கு மனசாட்சி மழுங்கி பல வருடங்களாகிறது. இல்லாவிட்டால் இப்படி பேச முடியுமா? 1969ஆம் ஆண்டு முதல் முதல்வராவதற்கு முன்னர் வரை அடிக்கடி ஜெயலலிதா பெங்களூர் போவதுண்டு. எல்லாம் விஜய மல்லையாவை சந்திப்பதற்காகத்தான். 1969இலேயே 4 மணி நேரம் பெங்களூரில் ஹோட்டலில் தங்கியதற்கு விஜய மல்லையா ரூபாய் 8000 பில் கட்டியிருக்கிறார். இவர்தான் ஜெயலலிதாவிற்கு வெளிநாட்டு மது வகைகளை லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு தந்தவர். இப்போதும் எவரும் அறியாத மினிபார் ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்தில் இருக்கிறது. ஜெயலலிதா ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதீதமான கற்பனை குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தி அவரை ஒழித்து விடுவதில் உலக பரிசுக்கே தகுதியானவர். பழி வாங்குவதற்கென்று உலக பரிசு ஒன்றை உருவாக்கினால் கண்டிப்பாக ஜெயலலிதாவோடு உலக அளவிலே கூட ஒருவரும் போட்டி போட இயலாது. இவர் இளம் நடிகையாக இருந்த காலத்தில் புது நடிகை அழகாக இருக்கிறார் என்ற ஆர்வத்தில் படப்பிடிப்பில் யாராவது இவரை உற்று பார்த்துவிட்டால் போதும், ஐயோ அம்மா என்னை பார்த்து இவன் கண்ணடித்தான் என்று கூப்பாடு போடுவது ஜெயலலிதாவிற்கு வழக்கம். அந்த அப்பாவி அடிபட்டு ரத்தம் சிந்துவதை பார்க்கிறவரை ஜெயலலிதாவிற்கு மனதில் அமைதி ஏற்படாது. யாராவது குறும்புத்தனம் பண்ணினால் அவ்வளவுதான், என் முந்தானையை பிடித்து இழுத்தான் என்று ஏக அமர்க்களம் பண்ணுவது ஜெயலலிதாவிற்கு வாடிக்கை. இதில் அகப்பட்டு கொண்டவர் தனது கண்களுக்கு எதிரிலேயே அடிபட வேண்டும் என்பதிலும் ஜெயலலிதா உறுதியாக இருப்பது சினிமாக்காரர்கள் அறிந்த செய்திதான்.
ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளரானதும் மதுரைக்கு சென்றார். இவரை வரவேற்க ஏராளமான தொண்டர்கள் திரண்டார்கள். கூட்ட நெருக்கடியில் ஜெயலலிதாவிற்கு ஏதாவது ஆகிவிடப் போகிறது என்று பழக்கடை பாண்டி என்பவர் ஜெயலலிதாவை காப்பாற்ற முயன்றார். படக்கூடாத இடத்தில் கைப்பட்டுவிட்டது. உடனே ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் முறையிட்டார். மறுநாள் பழக்கடை பாண்டி தோட்டத்திற்கு வரவழைக்கப்பட்டு வரிசை முறை வழங்கப்பட்டார். அத்தோடு ஜெயலலிதாவின் ஆத்திரம் அடங்கவில்லை. என்னை பல பேர் முன்னிலையில் கட்டி பிடித்தவனை சும்மா விடலாமா என்று எம்ஜிஆரிடம் உரைத்தார். உடனே எம்ஜிஆர் அவசர அவசரமாக பழக்கடை பாண்டியை கட்டம் கட்டினார். பகிரங்கமாக கட்டிப்பிடித்தார் என்கிற குற்றச்சாட்டால் பழக்கடை பாண்டி அரசியலை விட்டே அகன்று போனார். நெருக்கடியில் இருந்து ஜெயலலிதாவை காப்பாற்ற வேண்டும் என்கிற முயற்சியால் பழக்கடை பாண்டிக்கு நேர்ந்ததை நினைத்து மதுரை அதிமுகவிலே பலர் ஜெயலலிதாவை பார்த்தாலே 8 அடி தள்ளி நிற்க ஆரம்பித்தார்கள். எம்ஜிஆரின் சடலம் ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் ஜெயலலிதா வலுக்கட்டாயமாக சடலத்தின் அருகிலேயே இருந்தார். சடலம் பீரங்கி வண்டியில் ஏற்றப்பட்ட போது ஜெயலலிதாவும் ஏறினார். திலீபன் கீழே இறங்கும்படி கூறி கீழே இறக்கிவிட முயற்சித்தார். இப்போது திமுகவில் உள்ள ராமலிங்கத்திற்கும் இதில் பங்கு உண்டு. ஆனால் ஜெயலலிதா என்னை காலால் உதைத்தார்கள், கையை முறித்தார்கள், தரதரவென்று தரையிலே இழுத்தார்கள் என்று ஒப்பாரி வைக்கவில்லையா? ஒரு பெண் துணிந்து வெளியில் சொல்லக்கூடாத வார்த்தைகளை பொய் என்று தெரிந்தும் நம்புவார்களா மாட்டார்களா என்றும் கூட எடை போட்டு பார்க்காமல் சொல்லுவது ஜெயலலிதாவிற்கு எப்போதுமே வழக்கம். இதே பழிகார குணம்தான் ஜானகி அம்மையார் தான் மோரில் விஷம் கலந்து கொடுத்து எம்ஜிஆரை கொன்றார் என்று அந்த அம்மாளின் வெந்த புண்ணிலை வேல் பாய்ச்சியது. எம்ஜிஆர் நோய்வாய்ப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபோதே தன் மீது திராவகம் வீச முயற்சித்தார் என்று ஜானகி அம்மையார் மீது ஜெயலலிதா பழி சொன்னார். குலதெய்வத்தை கும்பிட போன ஜானகி அம்மையார் நாமக்கல்லில் எம்ஜிஆருக்கு பழக்கமான ஜோதிடரை சந்தித்தார். இவர் ஜோதிடர் என்பது நாடறிந்த செய்தி. ஆனால் இவர் ஜோதிடரே அல்ல, மந்திரவாதி. என்னை கொல்லுவதற்காக இவர் மூலமாக ஜானகி அம்மையார் பில்லி சுனியம் வைக்கிறார் என்று ஜெயலலிதா அபாண்ட கதை விரித்தார். இது மாதிரி குற்றச்சாட்டுகளை ஜானகி அம்மையார் மீது சுமத்திய போது ஜெயலலிதா ஒரு கட்சியின் தலைவர். இப்படிப்பட்ட பொறுப்பற்ற பழிகார குணம் ஜெயலலிதாவிற்கு ஏதோ ஒரு நாள் இளங்காலை சொப்பனத்திற்கு பிறகு வந்துவிடவில்லை. எம்ஜிஆர் மீதே இம்மாதிரி அபாண்டமான பழிகளை நாக்கூசாமல் சொன்னவர் தான் ஜெயலலிதா. தயாரிப்பாளர் டைரக்டர் PR Pantulu Ganga Gowri என்ற படம் தயாரித்தார். ஜெயலலிதா இந்த படத்தில் நடித்தார். படப்பிடிப்பிற்காக பெங்களூரில் உள்ள பிருந்தாவனம் ஹோட்டலில் தங்கியிருந்தார். அவர் இரவில் அறையில் தங்கியிருந்த போது ஜன்னல் வழியாக எவரோ இருவர் திராவகம் வீசினார்கள். எம்ஜிஆர் தான் ஆட்களை வைத்து என் முகத்தில் திராவகம் வீசி என் முகத்தை சேதப்படுத்தி விகாரமாக்க முயன்றார் என்று துணிந்து பொய் சொன்னவர்தான் ஜெயலலிதா.
1977 ஆகஸ்ட் மாத பத்திரிகைகளில் ஜெயலலிதாவின் இந்த அபாண்டமான குற்றச்சாட்டு பிரசுரமாகி உள்ளது. ஜெயலலிதா சொந்த வாழ்க்கையிலும் சினிமா வாழ்க்கையிலும் தோல்வி அடைந்து விரக்தியின் விளிம்பில் நின்ற நேரம் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் இல்லாமல் குடிப்பார், அழுவார், சிரிப்பார், தூக்க மாத்திரைகளை துணைக்கு அழைப்பார், பிறகு தப்புவார். ஏறத்தாழ ஒரு மனநோயாளியைப் போல ஜெயலலிதா மாறிப்போன நேரம். இந்த நேரத்திலும் கூட எம்ஜிஆரின் இரக்க குணம் ஒன்றுதான் ஜெயலலிதாவிற்கு தவணை முறையில் உயிரை தந்து கொண்டு இருந்தது. இருந்தும் என்னுடைய வேதனைகளுக்கும் உடல் ரோகங்களுக்கும் எம்ஜிஆர் தான் காரணம். மலையாள முஸ்லிம் மந்திரவாதியை வைத்து எம்ஜிஆர் என்னை அழிக்க முயற்சி செய்கிறார். கொஞ்சம் கொஞ்சமாக என்னை சித்திரவதை செய்து எம்ஜிஆர் சாகடிக்க முயற்சிக்கிறார். இந்த மலையாள மந்திரவாதியை எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்து வைத்தது சாண்டோ சின்னப்ப தேவர் என்றெல்லாம் ஜெயலலிதா பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்தார்.